வணக்கம் நண்பர்களே. இனி ஆதார் அட்டையில் பெயர் முகவரி இல்லை, புதிய வடிவில் அட்டை வரவிருக்கிறது பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் அரசு நலத்திட்டங்கள், வங்கி சேவைகள் மற்றும் பல்வேறு அதிகாரப்பூர்வ செயல்பாடுகளுக்கு ஆதார் முக்கிய அடையாள ஆவணமாக பயன்பட்டு வருகிறது. இதை UIDAI நிர்வகித்து வருகிறது. பொதுவாக ஆதார் விவரங்களை 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. பெயர், முகவரி அல்லது மொபைல் எண் மாற்றம் செய்ய ஆதார் சேவை மையங்களுக்கு நேரில் செல்ல வேண்டிய அவசியம் இருந்தது. இந்த செயல்முறையை எளிதாக்கும் வகையில் UIDAI புதிய மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த செயலி iOS மற்றும் ஆண்ட்ராய்டு மொபைல் போன்களில் கிடைக்கிறது. இதன் மூலம் ஆதாரில் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை OTP சரிபார்ப்பின் மூலம் மாற்றலாம். பொதுவாக பழைய மற்றும் புதிய எண்ணுக்கு வரும் OTP மூலம் மாற்றம் செய்ய முடியும். முகவரி மாற்றத்திற்கு ஒரே ஒரு செல்லுபடியாகும் ஆவணம் பதிவேற்றினால் போதும். குடியிருப்பு சான்றிதழ், வாக்காளர் அட்டை, ரேஷன் அட்டை, மின்சார கட்டண ரசீது, பாஸ்போர்ட், வங்கி புத்தக நகல் உள்ளிட்ட பல ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பித்து முகவரியை புதுப்பிக்கலாம். இதற்கிடையில் ஆதார் அட்டையின் வடிவமைப்பிலும் மாற்றம் கொண்டுவரப்பட உள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது அட்டையில் பெயர், முகவரி, பிறந்த தேதி, ஆதார் எண் போன்ற விவரங்கள் தெளிவாக அச்சிடப்பட்டுள்ளன. புதிய வடிவில் புகைப்படம் மற்றும் QR குறியீடு மட்டும் வெளிப்படையாக காணப்படும் வகையில் அட்டை வடிவமைக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. QR குறியீட்டை ஸ்கேன் செய்தால் தேவையான விவரங்களை உறுதிப்படுத்த முடியும். இதன் மூலம் தனிப்பட்ட தகவல்கள் தவறாக பயன்படுத்துவதை குறைக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த புதிய ஆதார் அட்டை எப்போது அறிமுகமாகும் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. ஆனால் இது அமலுக்கு வந்தால் அடையாள திருட்டு மற்றும் மோசடிகளை கட்டுப்படுத்த உதவலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஆதார் அட்டை வந்து QR code, பெயர், முகவரி இதெல்லாம் இல்லாமல் QR code கொடுத்துட்டாங்கன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பெயர், டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு திருடப்படுகிறது. கண்டிப்பாக வந்து கண்கொள்ளா எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா QR code சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பட்டு QR code எப்போ கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத இன்னும் சொல்லலை. ஆனால் ஒரு ஐடியாவில் இருக்காங்க.
மத்திய அரசு ஸோ இதெல்லாம் வந்து கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பரிசீலனையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று பயனுள்ள தகவலில் சந்திப்போம்.